அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையில் விந்து பட்ட இடத்தை நான் கழுவி விடுவேன். ஆடையில் ஈரம் தெரியும் நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையுடன் தொழுகைக்கு செல்வார்கள் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 229. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கணவன் மனைவி இடையே தாம்பத்திய உறவு ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் பயன்படுத்தும் போர்வை, அவர்களது படுக்கையின் மீது விரிக்கப்பட்ட விரிப்பு, அவர்களுடைய ஆடை உள்ளிட்ட அனைத்தையும் தூய்மை செய்ய வேண்டும். இல்லையென்றால் வீட்டில் தரித்திரம் தங்கிவிடும் என்றெல்லாம் பல இஸ்லாமிய குடும்பங்களில் இன்றளவும் சொல்லக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இது இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு மூட நம்பிக்கை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆடையில் அசுத்தம் பட்ட இடத்தை கழுவி தூய்மை செய்துவிட்டால் அந்த ஆடையுடன் தொழுகைக்கு செல்வதற்கும் மார்க்கத்தில் அனுமதி உண்டு என்பதை பல நபிமொழிகளின் வாயிலாக நாம் தெளிவாக விளங்க முடிகிறது. ஆனாலும் மூட நம்பிக்கையை விட்டு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த பலர், குறிப்பாக பெண்கள் வெளியே வருவதற்கு தயாராக இல்லை என்றால் இவர்களுக்கு நாம் என்ன சொல்லுவது? எந்த இடத்தில் அசுத்தம் பட்டதோ அந்த இடத்தை கழுவிக்கொள்வது போதுமானது என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். மற்றபடி அந்த அறையில் உள்ள அனைத்தையும் கழுவி தூய்மை செய்ய வேண்டும் என்பது தேவையற்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.